ஈரானுக்கு எதிராக புதிய தடைகள் அமெரிக்கா எடுத்துள்ள முடிவு. வரும் நாட்களில் ஈரானுக்கு எதிராக புதிய தடைகள் விதிக்கப்படும் என அமெரிக்காவின் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் ஜாக் சுலிவன் அறிக்கையொன்றை வெளியிட்டுள்ளார். சிரியாவில் உள்ள ஈரான் தூதரகம் தாக்கப்பட்டதற்கு பதிலடியாக இஸ்ரேல் மீது ஏவுகணைகள் மற்றும் ஆளில்லா விமானங்களை கொண்டு கடந்த சனிக்கிழமை ஈரான் தாக்குதலை நடத்தியது. இருப்பினும் அமெரிக்க உதவியுடன் தாக்குதலை இஸ்ரேல் முறியடித்தமையினால் மத்திய கிழக்கு பகுதியில் போர் ஏற்படுவதற்கான பதற்றம் அதிகரித்து வருகின்றது. ஈரானை எந்த நேரமும் இஸ்ரேல் தாக்கக்கூடும் என எதிர்பார்க்கப்படுவதோடு ஈரான் தாக்குதலுக்கு G7 தலைவர்கள் கண்டனம் தெரிவித்து பிரான்ஸ் மற்றும் ஜெர்மனி ஆகிய நாடுகள் இஸ்ரேலுக்கு ஆதரவான நிலைப்பாட்டை எடுத்திருக்கின்றது. இந்த சூழலில் இஸ்ரேல் பதிலடி தாக்குதல் நடத்தும் முன் ஒன்றுக்கு இரண்டு முறை யோசித்துக் கொள்ள வேண்டும் என்று ஈரான் எச்சரித்துள்ளதுடன் இஸ்ரேல் அரசு மற்றொரு தவறை செய்யுமானால் ஈரானின் பதிலடி நிச்சயமாக மிக கடுமையாக இருக்கும் என்று தெரிவித்துள்ளது. சிரியாவின் தலைநகர் டமாஸ்கஸில் எங்களுடைய தூதரகம் மீது கடந்த 1ஆம் தேதி இஸ்ரேல் நடத்திய தாக்குதலுக்கு பதிலடியே நாங்கள் தொடுத்த தாக்குதல் என ஈரான் தெரிவித்தது. இந்நிலையில் இது தொடர்பாக வெள்ளை மாளிகையில் அமெரிக்காவின் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் ஜாக் சுலிவன் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். குறித்த அறிக்கையில் இஸ்ரேல் மீது ஈரான் நடத்திய தாக்குதலை அடுத்து G7 உறுப்பு நாடுகள் கூட்டணியினர் மற்றும் நட்பு நாடுகளுடன் ஒருங்கிணைந்து அதிபர் பைடன் விரிவான ஆலோசனையை மேற்கொண்டதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இதன்படி வருகின்ற நாட்களில் ஈரானுக்கு எதிராக புதிய தடைகள் விதிக்கப்படும் எனவும் ஈரானின் ஏவுகணை திட்டங்கள், இஸ்லாமிய புரட்சி காவல்படை மற்றும் ஈரானின் பாதுகாப்பு அமைச்சகம் ஆகியவற்றுக்கு ஆதரவு தரும் அமைப்புகளுக்கு எதிராகவும் தடைகள் விதிக்கப்படும் என ஜாக் சுலிவன் தெரிவித்துள்ளார். இதேபோன்று ஈரானுக்கு எதிராக அமெரிக்காவின் கூட்டணி நாடுகளும் மற்றும் நட்பு நாடுகளும் கூட வரவுள்ள நாட்களில் தடை விதிக்கக்கூடும் என எதிர்பார்க்கப்படுவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் கடந்த 3 ஆண்டுகளில் ஏவுகணை மற்றும் ஆளில்லா விமானங்கள் தொடர்புடைய தடைகளுடன் மற்றும் பயங்கரவாதத்துடன் தொடர்புடைய 600க்கும் மேற்பட்ட தனிநபர்கள் மற்றும் அமைப்புகளுக்கு எதிராக தடை விதிக்கப்பட்டதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இதனால் பயங்கரவாதம், பயங்கரவாதத்துக்கு நிதி அளிப்பது மற்றும் பிற வடிவிலான சட்டவிரோத வர்த்தகம், பயங்கர மனித உரிமைகள் துன்புறுத்தல்கள் மற்றும் பயங்கரவாத குழுக்களுக்கு ஆதரவு அளிப்பது ஆகியவற்றுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. ஒரு நிலைத்தன்மையற்ற சூழலுக்கு தள்ளும் மற்றும் தீங்கு ஏற்படுத்தும் நோக்கம் கொண்ட ஈரான் அரசின் நடவடிக்கைகளுக்கு எதிராக கூட்டணி அரசுகள், நட்பு நாடுகள் மற்றும் அமெரிக்க நாடாளுமன்ற உதவியுடன் ஒருங்கிணைந்து செயற்பட்டு தொடர்ந்தும் நடவடிக்கை எடுக்க அமெரிக்கா தயங்காதென ஜாக் சுலிவன் தெரிவித்தமை குறிப்பிடத்தக்கது. எவருமே பயன்படுத்தாத ஆயுதத்தால் தாக்குவோம், இஸ்ரேலை மிரட்டுகின்றது ஈரான். எம்மீது இஸ்ரேல் மீண்டும் ஒருமுறை தாக்கினால் இதுவரை எவருமே பயன்படுத்தாத ஆயுதத்தை கையில் எடுப்போம் என்று ஈரான் கடுமையாக எச்சரித்திருக்கின்றது. முன்னதாக திங்கட்கிழமை இஸ்ரேல் ராணுவ தலைவர் ஹெர்சி ஹெலவி அளித்த பேட்டியில் ஈரானின் ட்ரோன் மற்றும் ஏவுகணை தாக்குதலுக்கு பதிலடி கொடுப்போம், பிரதமர் நெதன்யாகுவின் முடிவுக்காக காத்திருக்கின்றோம் என்று கூறியிருக்கின்றார். இதற்கு பதிலளித்துள்ள ஈரான் வெளியுறவு அமைச்சர் அலி பகேரி, இன்னொரு முறை இஸ்ரேல் எங்களை தாக்கினால் நொடிகளில் பதிலடி கொடுக்கப்படும், அதுவும் இதுவரை பயன்படுத்தப்படாத ஆயுதங்களை உபயோகிப்போம் என்று எச்சரிக்கை விடுத்துள்ளார். இஸ்ரேலின் சேனல் 12 செய்தியின்படி ஈரானுக்கு தகுந்த பதிலடி கொடுக்க வேண்டும், ஆனால் அது முழுமையான போருக்கு வித்திட்டுவிடக் கூடாது என்ற வகையில் போர் விவகாரங்கள் அமைச்சகம் ஆலோசனை நடத்தியதாக தெரிகின்றது. இஸ்ரேல் மீது ஈரான் கடந்த ஞாயிறு காலை சுமார் 300 ஏவுகணை மற்றும் ட்ரோன் குண்டுகளை வீசியது. சுமார் 5 மணி நேரம் நடந்த இந்த தாக்குதலில் 99% நடுவானில் இடைமறித்து அமெரிக்கா மற்றும் இஸ்ரேலிய படைகள் அளித்தன. இஸ்ரேல் மீது ஈரான் ஏவிய ட்ரோன்களில் 80ஐ அமெரிக்கா வீழ்த்தியது. ஈரான் யெமனில் இருந்து ஏவப்பட்ட 6 ஏவுகணைகளை வீழ்த்தியது. இந்த தாக்குதல் மூன்றாம் உலகப் போருக்கு வழிவகுக்கும் என அஞ்சப்படுகின்றது. மத்திய கிழக்கு பிராந்தியமோ அல்லது இந்த உலகமோ இன்னொரு போரை தாங்காது. அமைதியை நிலைநாட்டும் கூட்டு பொறுப்பு நம் அனைவருக்கும் இருக்கின்றது என்று ஐநா பொதுச் செயலாளர் அன்டோனியோ குத்ரேஸ் கவலை தெரிவித்துள்ளார்.